பல மணி நேரங்கள் கடுமையாக நாங்கள் உயிருக்காக போராடினோம். மற்றும் மரண பயத்தின் பிடியில் நானும் என் நண்பர் டிம்மும் கடுமையாக காட்டில் உயிருக்காக போராடும் விலங்குகளைப் போல் போராடினோம். ஒரு கட்டத்தில் என்னை இயலாமையினால் ஏற்பட்ட அமைதி சூழ்ந்தது. தூக்கம் என்னை ஒரு திரை அரங்கத்தில் உள்ள திரைச்சீலையைப் போல மெல்ல மெல்ல சூழ்ந்தது. கண்கள் இருண்டன. பார்வை டனல் விஷன், அதாவது ஒரு குகையைப் போல குறுகியது. நான் மீண்டும் தூங்கப் போவதாக உணர்ந்தேன். தூக்கம் என்னை திரும்பவும் அழைப்பதாக நான் எண்ணினேன். இப்படியே நாங்கள் எங்கள் உயிருக்காக கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டோம்.